அதாவது வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது நிறைய வேணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க மேலே குறை பேசிகிட்டே இருப்பாங்க, குற்றம் சுமத்திட்டே இருப்பாங்க. இது எதுக்காகன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆனால் ஒருத்தர் தப்பே செஞ்சாலும் அதை வந்து அவங்ககிட்ட சொல்லி திருத்தலாம். அதுதான் வந்து நல்ல மனிதனுக்கு ஒரு அழகு, நல்ல நட்புக்கு ஒரு அழகு, ஒரு உறவுக்கு நல்ல அழகு. உண்மையாகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது என்னென்னா, சரி பரவாயில்ல, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ட்டு போகணும். இதில் ஈகோ ப்ராப்ளம், நீ பெருசா நான் பெருசா, உலகத்தில் யாருமே பெருசு கிடையாதுங்க. கடவுளோட படைப்பில் எல்லாமே சமமானவங்க தான். என்றைக்கு ஒருத்தன் தப்பு பண்ணுறானோ அப்போ அவனை வந்து சொல்லி திருத்தி அவனை மன்னித்து ஒரு நல்ல உறவினராக நல்ல நட்பாக சேர்த்திக்கிறோமோ அவன் தான் வந்து உலகத்திலேயே சிறந்த ஞானி, அவன் தான் ஒரு பெரிய மகான். அதுதான்.